இந்த கொஷின் பாருங்கள். A power m minus n comma a power m comma a power m plus n என்ற ஜிபியில் பொது விகிதம், காமன் ரேஷியோ. ஸோ இது கொடுத்துருக்கிறது என்னன்னு சொல்லிட்டாங்க, ஜிபின்னு சொல்லிட்டாங்க. ஜிபியான்னு எப்படி கண்டுபிடிப்போம்? செகண்ட் டேர்மை ஃபஸ்ட் டேர்மை டிவைட் பண்ணும். செகண்ட் டேர்மை ஃபஸ்ட் டேர்மால் டிவைட் பண்ணும். So a power m divide by a power m minus n divide பண்ணோன்னா கிடைக்கிறது தான் பொது விகிதம். அதே மாதிரி தேர்ட் டேர்மை செகண்ட் டேர்மால் டிவைட் பண்ணணும். A power m plus n divide by a power m. So ரெண்டையுமே டிவைட் பண்ணி பார்க்குறப்ப பொது விகிதம் ஜிபியில் என்னவாக தான் இருக்கும்? சேமாக தான் இருக்கும். ஸோ இது நெகட்டிவாக இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நம்ம இதை டிவைட் பண்ணுவோம். ஸோ இதை எப்படி டிவைட் பண்ணலாம்? பவர் ஆட் பண்ணியிருந்தால் அதை எப்படி எழுதலாம்? பிரித்து பிரித்து எழுதலாம். அதே மாதிரி நான் பிரித்து எழுதுறேன். A power m into a power n divided by a power m. So a power m a power m என்ன ஆகிடும்? கேன்சல் ஆகிடும். மீதி என்ன மட்டும் இருக்கும்? A power n. So அதுதான் பொது விகிதம். ஸோ இங்கேயும் அதே மாதிரி வருதான் செக் பண்ணி பார்த்துடலாமா? A power m divided by a power m minus n. So a power m into a power minus n அப்படின்னு வரும். ஸோ இங்கேயும் a power m a power m cancel ஆகிடும். One divided by a power minus n அப்படின்றது என்னது? ஏ பவர் என். அது ஒரு லா தான். ஸோ ஏ பவர் என் தான் என்னது? பொது விகிதம். ஜிபியோட பொது விகிதம், காமன் ரேஷியோ என்னது? A power n. That's all.